Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரியை இதுக்கு மேலேயும் நம்ம குழப்பி பிரயோஜனம் இல்லை. உச்சக்கட்ட வரைக்கும் போனாலும் கூட ஒரு கட்டத்தில் அவள் அதிலேருந்து வெளியே வந்துடுறா. இனி நம்ம விஜயை தான் ட்விஸ்ட் பண்ணி விடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதான் நீங்கள் இல்லாத போது காவேரி இல்லை அப்படின்னு விஜய் கிட்ட போய் பேச, வழக்கம் போல் அவளை பற்றி ஏதாவது என்கிட்ட போட்டு கொடுக்க போகிற, நான் நம்ப போகிறதில்ல, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் போயிட்டு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேங்கிறதவே நீங்கள் காதில் வாங்காமையே இப்படி முடிவு பண்ணிட்டா எப்படி, நீங்கள் இல்லாத நேரத்தில் வெண்ணிலா கிட்ட போய் காவேரி என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னு, என்ன சொன்னா அப்படின்றாங்க. பழசை ஏதாவது ஞாபகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பா அப்படின்னு. அப்படி பண்ணால் பரவாயில்லையே, அவள் குணமாகவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீட்டை விட்டு அவள் கிளம்பி போகணுங்கிறதுக்காகவும் காவேரி வெண்ணிலா கிட்ட எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆயிருச்சு, எந்த நம்பிக்கையில் நீ இன்னும் இங்கே இருக்க, இங்கேருந்து கிளம்பி போயிரு, விஜய் உன்னை ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னுலாம் சொல்கிறாங்கன்னு. காவேரி அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாளே அப்படின்றாங்க. காவேரிக்கு உங்கள் மேலே இருக்கிற பொசசிவ்ல என்ன பண்ணுறோன்னு தெரியாமல், ஒருவேளை இது மாதிரி எல்லாம் பேசுறதுனால வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லவும் விஜய்க்கு அங்கே தான் ஒரு விஷயம் புரியுது. பொசசிவ்ல கண்டிப்பாக காவேரி பேசியிருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு காவேரி கிட்ட போய் சத்தம் போடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.